அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 14/5/2024 வைகாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை வாராகி தேவி வழிபாடு செய்றவங்க எப்ப தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலும் சரி, தீபம் ஏற்றும் எண்ணெயில இந்த ஒரு பொருளை சேர்த்துக்கோங்க. வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளால நீங்க நினைச்சதெல்லாம் நிச்சயமாக நடக்குங்க. எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யும் போதுதான் பிரபஞ்சத்தோட சக்தி இணைந்து உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இன்று ராகு கால நேரத்துல நீங்க வழிபாடு செய்பவராக இருந்தாலும் சரி, இல்ல செவ்வாய் ஹோரை நேரத்துல நான் செய்வேங்க, மத்தியானம் 1 to 2 செய்வேன், இல்லைன்னா 8 to 9 செய்வேன், நான் நள்ளிரவு பூஜை தான் செய்வேன், நான் எலுமிச்சை தீபம் ஏற்றுவேன், அதுல சேர்த்துக்கலாம் அப்படின்னாலும் நீங்க எந்த தீபம் ஏற்றினாலும் சரி, அகல் விளக்குல ஏற்றினாலும் சரி, வெள்ளி விளக்குல ஏற்றினாலும் சரி, காமாட்சி விளக்குல ஏற்றினாலும் சரி, அல்லது எலுமிச்சை விளக்குல ஏற்றினாலும் சரி, இந்த ஒரு பொருளை அந்த எண்ணெயில சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும் போது பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆற்றல் உங்க வீட்டை சுத்தி பரவுறத உங்களால உணர முடியும். ஏன்னா நம்ம கிட்ட நேர்மறை ஆற்றல் சக்தி நிறைய இருந்தாதான் தெய்வ சக்தி அதிகரிக்கும். தெய்வ சக்தி அதிகமாகும் போது பிரச்சனைகள்லாம் இருந்த இடம் தெரியாம போகும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று நீங்கள் தீபம் ஏற்றும் போது வைகாசி மாதத்தின் முதல் நாள் இல்லையா, அதுவும் செவ்வாய்க்கிழமை சப்தமி திதியாக இருக்கு. இந்த நாள்ல நீங்க தீபம் ஏற்றும் போது சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை நீங்க அந்த எண்ணெயில கலந்துட்டு தீபம் ஏத்தி பாருங்க. நல்ல ஒரு ஆற்றல் நிச்சயமாக பெருகும். இப்ப நான் சொன்ன தகவல் நிச்சயமா உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவி அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.